அப்போ மார்ச் 3 தானுங்க. அப்போ 3 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா மார்ச் மாதம் 3ஆம் தேதிக்கு மேலே இந்த சுக்கிர பகவான் வக்ரம் அடைகிறார். எப்பயுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, முன்னாடி போகும்போது முன்னேற்றத்தை கொடுக்கலையா, பின்னாடி வரும்போது பலன்கள் கொடுப்பாரு. அப்போ உங்களுக்கு 6ஆம் இடம் சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் வரும்போது அப்போ ரிபேஸ் 5ஆம் இடம் வர்ற மாதிரி தானே. வக்கரம் அப்படின்னா ரிபேஸ் வர்றதுக்கு பேர். அப்போ 6ஆம் இடம் தாண்டி 5ஆம் இடத்துக்கு பக்கம் வர்றாரு. அப்போ 5ஆம் இடம்ன்றது என்ன, புத்திர ஸ்தானத்துக்கு வர்றாரு. 5வது வீட்டுக்கு வரல, 5வது வீட்டை நோக்கி பயணம் பண்ணுறாரு. அப்போ புத்திர பாக்கியத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு முதல்ல என்ன கிடைக்க போகுதோ இல்லையோ, மார்ச் 3ஆம் தேதிக்கு மேலே மார்ச் 31ஆம் தேதிக்குள்ளார பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போகிறாரு. பொதுவாக குரு பார்வை அப்படின்னா 5, 7, 9. அப்போ மிதுனத்திலிருந்து 5ஆம் இடமா உங்கள் ராசி பார்ப்பார். அப்படி பார்க்கக்கூடிய தருணம் சூப்பராக இருக்க போகுது. இந்த 10 மாதம் நீங்கள் பட்ட குழப்பத்துக்கு கஷ்டத்துக்கு அப்படியே டபுள் மடங்கு உங்களுக்கு பலன்களை கொடுக்க போகிறாரு. அப்போ உங்களுக்கு இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், மண்மனை தேடலாம். உங்களுக்கு மொத்தத்தில் கடன் பிரச்சனைலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். அந்த மாதிரி ஒரு யோகமான நேரம் தான் இந்த உடைய அதாவதுன்றது வந்து மே மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே குரு பயிற்சி நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து 4ஆம் பாவகத்துக்கும் 5ஆம் பாவகத்துக்கும் அதிபதி, பொதுவாக மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதி சனிதான். அந்த சனி பகவான் இப்போ 5ஆம் இடத்துல ஒரு ஆட்சியாக இருக்கிறார். உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு அதிபதி யாருன்னா சனிதான். வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். அதாவது இப்போ நாம் பார்க்கக்கூடிய கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த மார்ச் மாதம் பிறக்கக்கூடிய தருணம் 2025வது வருடத்தில் வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அதிகாலையில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. பூருட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில், கும்ப ராசியில், விருச்சக லக்னத்தில், குரு பகவானுடைய திசையில் 327 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கப்படும் போது காலச்சக்கரத்தின் 7வது ராசின்னு சொல்லக்கூடிய இந்த துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமா அல்லது பாதகமா? இது வரைக்குமே துலா ராசிக்காரங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்துகிட்டு இருந்ததுங்க. என்னடா நம்மளால் வளர முடியலையே, வாழ முடியலையே, வாழ்க்கையில் முன்னேற முடியலையே. அதாவது உச்சம் அப்படின்றது நல்ல விஷயம்தான். ஆனால் 6ஆம் இடம்ன்றது சரியில்லை. 6ஆம் இடம்னா என்ன?
ஆறாம் இடம்ன்றது ரோகஸ்தானம். வம்பு, வழக்கு, நோயினுடைய ஆரோக்கியம் கெட்டு போகிறது, தேவையில்லாத பிரச்சனை வர இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் இடம் தான். அப்போ அந்த ஆறாம் இடத்துல போய் சுக்கிர பகவான் உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கும் போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நேரம் சரியில்லை. அப்போ மார்ச் 3 தானுங்க. அப்போ 3 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா மார்ச் மாதம் 3ஆம் தேதிக்கு மேலே இந்த சுக்கிர பகவான் வக்ரம் அடைகிறார். எப்பயுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, முன்னாடி போகும்போது முன்னேற்றத்தை கொடுக்கலையா, பின்னாடி வரும்போது பலன்கள் கொடுப்பாரு. அப்போ உங்களுக்கு ஆறாம் இடம் சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் வரும்போது அப்போ ரிபேஸ் அஞ்சாம் இடம் வர்ற மாதிரி தானே. வக்கரம் அப்படின்னா ரிபேஸ் வர்றதுக்கு பேர். அப்போ ஆறாம் இடம் தாண்டி அஞ்சாம் இடத்துக்கு பக்கம் வர்றாரு. அப்போ அஞ்சாம் இடம்ன்றது என்ன, புத்திர ஸ்தானத்துக்கு வர்றாரு. அஞ்சாவது வீட்டுக்கு வரல, அஞ்சாவது வீட்டை நோக்கி பயணம் பண்ணுறாரு. அப்போ புத்திர பாக்கியத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு முதல்ல என்ன கிடைக்க போகுதோ இல்லையோ, மார்ச் 3ஆம் தேதிக்கு மேலே மார்ச் 31ஆம் தேதிக்குள்ளார பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போகிறாரு. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்கிர பகவான் 3ஆம் தேதி வக்கரம் அடைகிறாரு. அப்போ உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னேன். அதே இந்த புதன் பகவான் 16ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். இந்த மார்ச் 16ஆம் தேதி புதன் வக்கரம் அடைகிறார். அப்போ மார்ச்சுக்கு 16க்கு அப்புறம்தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். படிப்பு நல்லா இருக்கும், படிப்புக்கு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். அப்போ படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கும், அந்த வேலைக்கு தகுந்த பட்டம், பதவி, ப்ரமோஷன் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி என்னதான் நம்ம பழமொழி சொல்கிற மாதிரி தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டனால ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி தான் நம்மளுடைய நிலைமை. அப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவானும் சுக்கிர பகவானும் உங்களுக்கு வக்கரம் அடைஞ்சிட்டாருன்னா அதுக்கு மேலே நல்லா சப்போர்ட் பண்ணுவார். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்குன்றது கட்டன்றது வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்துக்கும் 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கும் அதிபதி செவ்வாய் 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். 9ஆம் இடம் சொல்றதை வந்து பிதிருஸ்தானம், அதாவதுன்றது பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு செவ்வாய் பகவான். அப்படி உக்காந்தவர் அப்பானாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுவார். நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். அப்போ செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக ஓரளவுக்கு பரவாயில்ல. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ வந்து அடுத்தது குரு வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போனாருன்னா குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் 7ஆம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு. அருமையான ஒரு வாய்ப்பு.
குருவுடைய பார்வை வந்து எல்லா வீட்டையும் பாத்திர மாட்டார். 5, 7, 9 3 வீட்டை தான் பார்ப்பார். பொதுவாக குரு பார்வை அப்படின்னா 5, 7, 9. அப்போ மிதுனத்திலிருந்து 5ஆம் இடமா உங்கள் ராசி பார்ப்பார். அப்படி பார்க்கக்கூடிய தருணம் சூப்பராக இருக்க போகுது. இந்த 10 மாதம் நீங்கள் பட்ட குழப்பத்துக்கு கஷ்டத்துக்கு அப்படி டபுள் மடங்கு உங்களுக்கு பலன்களை கொடுக்க போகிறாரு. அப்போ உங்களுக்கு இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், மண்மனை தேடலாம். உங்களுக்கு மொத்தத்தில் கடன் பிரச்சனைலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். அந்த மாதிரி ஒரு யோகமான நேரம் தான் இந்த உடைய அதாவதுன்றது வந்து மே மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே குரு பெயர்ச்சி நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து 4ஆம் பாவகத்துக்கும் 5ஆம் பாவகத்துக்கும் அதிபதி, பொதுவாக மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதி சனிதான். அந்த சனி பகவான் இப்போ 5ஆம் இடத்துல ஒரு ஆட்சியாக இருக்கிறாரு. உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு அதிபதி யாருன்னா சனிதான். அவசரப்பட்டுட்டுமோன்ற எண்ணம் மட்டும் மனசில் கண்டிப்பாக குறையாது. அதனால என்ன அப்படின்னா உங்களுக்கு 16 தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு வந்து இந்த புதன் பகவான் நீச்சம் அடைஞ்ச காலகட்டம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 11ஆம் இடத்த லாபஸ்தானத்துக்கு அதிபதி 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா சூரியன். குழந்தை பாக்கியத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த 15 தேதி வரைக்கும் 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. மாத கிரகம் நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும் குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்போ 15 தேதிக்கு அப்புறம் 31 தேதி வரைக்கும் 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு போயிடுவார். சரிங்களா? இந்த மாசத்துல 2 பயிற்சி இருக்குது. சனி பயிற்சி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பயிற்சி. ஃபஸ்ட் ஆகிறது சூரிய பயிற்சி. சூரியன்றது வந்து பார்த்தீங்கன்னா கட்டான்றது மகரத்துல இருந்து கும்பத்துக்கு போயிடுவார். சாரி, கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போயிடுவார். அதே மாதிரி வந்து சனி பகவான் அப்படிதான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போயிடுவார் 29ஆம் தேதி. அப்போ இந்த 2 பெயர்ச்சி காலமும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லதாங்க இருக்குது. சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலுமே புத்திர செல்வங்கள் இந்த சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால பரவாயில்ல. அதே மாதிரி இந்த காதல், திருமணம், லவ் பண்ணிட்டு இருக்கிறேங்க, நேசிக்கிறேன், எனக்கு ஒரு பொண்ணு விரும்புகிறாங்க, இல்லை நான் ஒரு பையனை விரும்பிட்டு இருக்கிறேன், இதெல்லாம் இது அமையுமா, இது எங்களுக்குள்ளார கல்யாணம் நடக்குமா, ஏதோ எவ்வளோ தடை வந்தாலும் எங்களுக்குள்ளார கை பிடிச்சிருவோமா, இந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகம் 7ஆம் இட கலஸ்தர காரகன் கலஸ்தர ஸ்தானத்துக்கு அதிபதி எங்கே இருக்கிறார், உங்கள் சுய ஜாதகம் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னா பொது பலனில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட நேர காலமெல்லாம் இது வரைக்குன்றது வந்து கண்டிப்பாக சிரமத்தில் தான் இருந்தீங்க. இந்த சிரமமெல்லாம் உங்களுக்கு மாறப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேற போகிறீங்க. அந்த அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேறி நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா இது ஒரு பிளாட்ஃபார்மும் உங்களுக்கு நல்லதாக அமையிற அளவுக்கு உங்களுக்கு வராரு இப்போ குரு பயிற்சி. அந்த குரு பயிற்சி பிடிச்சி நீங்கள் கண்டிப்பாக மேலே வந்துடலாம். அது வந்து 5வது மாதம் 14ஆம் தேதி. அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கை வாழ்வாதாரமெல்லாம் மாறும், இதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? தொழிலுக்கு அதாவது இப்போதைக்கு என்ன அப்படின்னா, ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி தான் இப்போ போய் கரெக்டாக உச்சமுகம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. 3ஆம் தேதி வந்து அவர் வக்கரம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். படிப்பு நல்லாயிருக்கும், வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், 4 காசு மிச்சப்படுத்தலாம், அதை விட பரவாயில்லன்ற அளவுக்கு நல்ல பேர் எடுக்கலாம். சரிங்களா? எப்படி இருந்தாலுமே உங்களுக்கு வந்து முழுமையான நேரம் இந்த உடைய குழந்தை பாக்கியத்துக்கு 15 தேதிக்கு முன்னாடி வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். வளர்ச்சிக்கு 15 தேதிக்கு மேலே நல்லா இருக்குது, 16 தேதிக்கு மேலே நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேங்க. நன்றி.